நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா பஞ்சாயத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சேட்டு தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள் அளித்த மனுவை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் பகுதியில் இருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்றாக கூடி அப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய் இல்லாததால் தெருக்களில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் குளம் போல் தேங்குவதாகவும் இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதற்கு முக்கிய காரணமாக தனியார் நகைக்கடை உரிமையாளருக்கு சொந்தமான இடத்தில் சுற்றுச்சுவர் எழுப்பியதால் தண்ணீர் போக வழி இல்லாமல் தேங்குவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் பட்டா நிலத்தோடு அரசுக்கு சொந்தமான இடத்தினையும் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அங்கு இருந்த நீர்நிலை, குளம் மற்றும் ஓடையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் நேரடியாக ஆய்வு செய்து உடனடியாக தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சரண்யா தேவி நேரில் ஆய்வு செய்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் தெருக்களில் கழிவு நீர் விடும் வீடுகளுக்கு, குப்பை கொட்டும் வீடுகளுக்கும் அபராதம் விதிக்கும்படியும் ஏன் இதுவரை அபராதம் விதிக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். இந்த ஆய்வின் போது ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சேட்டு, வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரொம்ப தண்ணி குடிக்கிறதுக்கு கூட தண்ணி குடிக்கிறதுக்கே இடம் இல்லை. தண்ணி.
ஆற்காடு தாலுகா தாஜிபுரா பஞ்சாயத்து கிருஷ்ணாபுரம் ஆதி திரா
ராஜபுரா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மனு கொடுத்துருக்குறாங்க கிருஷ்ணாபுரத்துல இருந்து.
தாஜிபுரம் ஊராட்சி கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் மனு கொடுத்துருக்கிற மனு மனு மீது.